இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பள்ளியில் 4வது படிக்கும் மாணவன் ஒருவன் கொஞ்சம் காது கேட்காது. ஒரு நாள் பள்ளியிலிருந்து திரும்பிய பொழுது மிக்க சோகத்துடனும் அழுத கண்களுடன் வருகின்றான். தாய் பாசத்தோடு அரவணைத்து, என்ன காரணம் என்று கேட்டார். பதில் எதுவும் பேசாமல் அம்மாணவன் தன் வகுப்பாசிரியர் கொடுத்துவிட்ட தேர்ச்சி அட்டையை தன் தாயிடம் கொடுத்தான். தாயின் கண்கள் தேர்ச்சி அட்டையை துளைத்தது. மோசமான மதிப்பெண்கள் அம்மாணவன் பெற்றிருந்தான். அதோடு அதன் அடியில் வழக்கமாக வகுப்பாசிரியர் எழுதிய ஒரு குறிப்பு காணப்பட்டது. உங்கள் மகன் டாமி எதையுமே கற்றுக்கொள்ள முடியாத அடிமுட்டாள். அவனை பள்ளியில் வைத்திருப்பது வீண். எவ்வளவு விரைவில் பள்ளியிலிருந்து அழைத்து கொள்ள முடியுமோ அவ்வளவு விரைவில் அழைத்து கொள்ளுங்கள். கோபமுள்ள அந்த தாய் சொன்னது, என் மகன் டாமி ஒன்றும் முட்டாள் கிடையாது. அவனுக்கு நானே சொல்லிக் கொடுப்பேன். அந்த டாமியே தாமஸ் ஆல்வா எடிசனாக உருவெடுத்தார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, திராட்சை தோட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்தி பலனை தர வேண்டிய குறித்த காலத்தில் பலனை தரவில்லை. அவர்கள் தர வேண்டிய பலனை பற்றி அவர்களுக்கு நினைவூட்ட பலர் அனுப்பப்பட்டாலும் அவர்களை அவர்கள் கண்டுகொள்ளாமல் விட்டது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தீங்கு இழைத்தார். இதே உவமையை நம் வாழ்க்கையில் ஒப்பிடலாமே. திறமைகள் என்ற திராட்சை தோட்டத்தை இறைவன் நமக்கு கொடுத்துள்ளார். இவற்றை பயன்படுத்தி சரியான முறையில் நெறிப்படுத்தி பலன் தரக்கூடிய வாழ்வு வாழ அழைக்கப்பட்டாலும் நம் வாழ்வு பலன் தரக்கூடிய வாழ்வாக இருப்பதில்லை என்பது நாம் அறிந்த உண்மை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம் கடமையை நமக்கு பல்வேறு வகையான காரியங்கள் வழியாக இறைவனின் இந்த நினைவுறுத்தல்கள் சில வேளைகளில் துன்பங்கள் வடிவில் வருகின்றன. வேறு சில வேளைகளில் பிறர் நமக்கு கூறும் அறிவுரைகள் வழியாக வருகின்றன. இன்னும் சில வேளைகளில் நாம் உள்ளுணர்வுகள் வழியாக வருகின்றன.
இந்த நினைவுறுத்தல்கள் அனைத்துமே நம்மை பலன் தரக்கூடிய மக்களாக மாற்றுவதற்கான அழைப்புகள் என்பதை உணராமல் இந்த நினைவுறுத்தல்கள் மட்டில் பாராமுகமாய் இருக்கின்றோம். அவற்றிற்கு எதிராக முரண்டு பிடிக்கின்றோம். சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த உவமை பரிசேயர்களை குறித்து மட்டும் சொல்லப்பட்டதல்ல, மாறாக நம்மை குறித்து தான். ஏதாவது ஒரு விதத்திலாவது என் வாழ்வு பலன் தரக்கூடிய வாழ்வாக இருக்கின்றதா? நீதிமான்கள் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாய் இருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவர். ஆம், பிரியமான சகோதர சகோதரி, நம்முடைய திறமைகளையும் நம்முடைய உழைப்பையும் நம்முடைய அறிவையும் நம்முடைய சக்தியையும் முழுமையாக பயன்படுத்தி மற்றவர் வாழ, அதன் வழியாக நாமும் வாழ இறைவனிடம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இன்று எங்களுக்கு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இல்லாத சூழ்நிலையால் தான் நிறைய வாய்ப்புகளையும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் இழந்தவர்களாக இருக்கின்றோம். எங்களுக்குரிய அந்த உரிமை, அந்த ஒரு இடஒதுக்கீடு, அந்த ஒரு பாரபட்சம் இல்லாத வேலைவாய்ப்பு, இவை அத்தனையும் கிடைத்தால் எங்களுடைய வாழ்வும் அந்த முன்னேற்ற பாதையில் செல்லும். தாமஸ் ஆல்வா எடிசனைப் போல முட்டாள் என்று கூறப்பட்ட, அதுவும் அடிமுட்டாள் என்று கூறப்பட்ட நபர் ஒரு பெரிய ஆராய்ச்சியாளராக மாறினார். அத்தனைக்கும் அவருடைய தாய் உறுதுணையாக இருந்து ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்தார், நம்பிக்கை கொடுத்தார். இதே போல நாங்களும் ஒரு சில சூழ்நிலைகளில் தாழ்ந்த நிலையில், கஷ்டப்படக்கூடிய நிலையில், தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த முடியாத நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆசீர்வாதமாக அமைய கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.